இயற்கையான அறிவை பெற வேண்டும் அப்படின்னாக்கா, இயற்கையான அறிவு அப்படின்னா என்னது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம செயற்கையான அறிவு, பள்ளி புஸ்தகத்துலலாம் படிக்கிறது எல்லாமே செயற்கையான அறிவு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக பேசுகிற அறிவு இருக்குல்ல, அதுதான் இயற்கையான அறிவு. உடலில் நல்ல நோய் இல்லாமல் வாழ்வதற்கான அறிவு, இயற்கையை பற்றிய அறிவு, இயற்கையான அறிவு, ம மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அறிவு, இந்த மாதிரி இதுதான் வந்து இயற்கையான அறிவு. அந்த அறிவு என்பது அதை பெற வேண்டும் என்றால் அப்போ தான் நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியும், மூட நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியும். இயற்கையான அறிவை பெற வேண்டுமென்றால் எளிமையாக வாழ வேண்டும், எளிதாக வாழ வேண்டும். அப்போ தான் வந்து நமக்கு இயற்கையான அறிவு கிடைக்கும். அறிவு மூலமாக நம்ம பேரை புகழை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். சுற்றி இருக்கவங்ககிட்ட இருந்து நாம் மரியாதையை பெறுவதற்கு நாம் எதை நம்ப வேண்டும் என்றால் அறிவைத்தான் நம்ப வேண்டும். அதனால் அறிவை அறிவுங்கிறது அறிவை என்ன பண்ணுவோம், மற்றவங்ககிட்ட பேசுவோம். அதன் மூலம் நம்மிடம் உள்ள அறிவை பிறருக்கு வெளிப்படுத்துவோம். அதன் மூலம் பிறரிடமிருந்து நமக்கு மரியாதை கிடைக்கும். அப்போ மற்றவங்களும் அதுதான் பண்ணுவோம். மற்றவங்க நம்மக்கிட்ட அவங்க அறிவை வெளிப்படுத்தி பேசுவாங்க. அதன் மூலம் அவர் அவருக்கான அறிவை நம்மிடமிருந்து அவர் பெறுவார்கள். நம்மிடமிருந்து மரியாதை அவருக்கு கிடைக்கும். ஏன்னா அவருடைய அறிவை என்னிடம் வெளிப்படுத்த நம்மிடம் வெளிப்படுத்தும் விதமாக அவர் நம்மிடம் பேசுகிறார். அப்படி எல்லாத்தையுமே அவருக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் அவர் பேசுகிறார். தெரிந்தவர்களும் இவர் தெரிந்தவர்களும் இவரிடம் பேசுவார்கள். இப்படி வந்து ஒரு இயற்கையான அறிவு இருக்குல்ல, அது வந்து அதை பெற வேண்டுமென்றால் நாம் எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக வாழ்ந்தால்தான் நாம் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வோம். அதனால் வந்து அதே நேரத்தில் வந்து நீங்கள் எளிமையாக வாழ்கிறீர்கள், உங்கள்கிட்ட நிறைய பணம் வந்து சேருது, ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு நிறைய இதாக ஏதோ நிறைய பணம் வந்து சேருதுன்னா அப்போ கூட நீங்கள் அதை வச்சு ஆடம்பரமாக வாழ பயன்படுத்தக்கூடாது. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துடவே கூடாது. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டிங்கன்னா, அதாவது சொகுசான ஒரு வாழ்க்கை, அதன் மூலம் அப்படி வாழ்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இயற்கையான அறிவுங்கிறது கிடையாது, கிடைக்காம போயிடும். இயற்கையான இயற்கை பற்றிய அறிவு, இயற்கையான அறிவு அது வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ நீங்கள் வந்து மூட நம்பிக்கைக்குள்ளே போயிடுவீங்க. ஏன்னா நீ உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா, பெரிய வீடு, பெரிய நிறைய காரு, நகைகள், விலை உயர்ந்த ஆடை, இதெல்லாம் அணிவதன் மூலம் நீங்கள் மரியாதையை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதன் மூலம் பரிய உங்களுக்கு புகழ் புகழ் கிடைக்கணும்னு நினச்சிருவீங்க. அதனால் வந்து இயற்கையான அறிவு எதுக்குன்னாக்கா அதன் மூலம் தான் அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுவீங்க, மற்றவங்கள வழி நடத்துவீங்க, பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. அதன் மூலம் மற்றவங்க உங்களை உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க, மற்றவங்க உங்களுக்கு தேவையான புகழை கொடுப்பாங்க, பெருமை வந்து சேரும் உங்களுக்கு. அந்த இயற்கையான அறிவு இருக்குல்ல, அது எதற்காக என்றால் பேசுவதற்காக. அதனால் வந்து இன்றைக்கி ஏன் எல்லாருமே பேசுவதில்லை என்றால், ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து மரியாதை பெறுவதற்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி பேசுகிறவங்கெல்லாம் நீங்கள் சும்மா பேசுனீங்கன்னா அதை தொந்தரவாக நினைப்பாங்க. ஏங்க தேவையில்லாமல் பேசிட்டீங்க, வளவளன்னு அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி யாருமே ஒரு நேரடியாக மற்றவரிடம், இப்போ நான் வந்து டெய்லி இப்படி வீடியோ போடுறேன்னா இது வந்து வீடியோ தான் போட முடியும். நான் மற்றவங்ககிட்ட போய் நேரடியாக போய் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பக்கத்தில் உள்ள வசிக்கிறவர்களிடம், பக்கத்தில் இருப்பவர்களிடம், என்ன எனது வீட்டில் இருப்பவர்களிடம் நான் போய் இப்படி பேசினேன்னா அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அது ஒரு இடையூறாகத்தான் நினைப்பார்கள். எதுக்குன்னா இப்போ எல்லாருமே வந்து புகழை பெறுவதற்காக, மரியாதையை பெறுவதற்காக, பாதுகாப்பை பெறுவதற்காக எதை நம்புகிறார்கள் என்றால் அறிவை நம்பவில்லை, பேசுவதை நம்பவில்லை. எதை நம்புகிறாங்க அப்படின்னாக்கா பெரிய வீடு, ஆடம்பரமான வீடு, விலை உயர்ந்த காரு, டூ வீலர், நகைகள், A C, fridge, washing machine, T V, பெரிய இதெல்லாம் வச்சு மற்றவங்ககிட்ட இருந்து பேர் வாங்கிடலாம், சுற்றி இருக்கிறவங்க நம்மளை மதிப்பாங்க. உண்மையிலே அப்படி தான். பெரிய வீடெல்லாம் கட்டிட்டிங்கன்னா உங்களை பார்த்து எல்லோரும் பொறாமப்படுவாங்க, வயித்தெரிச்சல் படுவாங்க, உங்களை வந்து புகழ்வாங்க, பெருமையாக நினைப்பாங்க. உங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். மற்றவங்கெல்லாம் உங்களை வியந்து பார்ப்பாங்க. அதனால அது இன்றைக்கி எல்லாருடைய ந நம்பிக்கையும் அதுவாகத்தான் இருக்கிறது. புகழை பெற வேண்டும், அதற்காக நம்ம பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவுல தான் இருக்காங்க. விலை உயர்ந்த கார்களை வாங்கணும், நான் என்றைக்காவது ஒரு நாள் பெரிய பணக்காரனாக ஆகி காட்டுறேன் பாரு, அப்போ நீங்கள் எல்லோரும் என்ன மதிப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி யாரும் ஒருத்தர்கிட்ட போய் பேசினாக்கா யாரும் அது பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா பேசுகிறதே யாரும் விரும்புறதில்லை. ஏன்னா பேசுவது எதுக்காக பேசிகிட்டு இருக்க, தொந்தரவு பண்ணாத அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பேசுவது என்பது என்னென்னாக்கா புகழை பெறுவதற்கான இன்னொரு இயற்கையான வழிமுறை. நீங்கள் புகழை பெறுவதற்கு, மரியாதை பெறுவதற்கு, பாதுகாப்பை பெறுவதற்கு பெறுவதற்கான ரெண்டு வழி இருக்குது. ஒன்று செயற்கையான வழி, ஒன்று இயற்கையான வழி. செயற்கையான வழின்னா என்னென்னாக்கா இந்த வீடு கட்டுறது, பெரிய வீடு கட்டுறது, கார் வாங்குறது, பெரிய விலை உயர்ந்த ஆடைகளை அணிவது, காலணிகளை அணிவது, நகைகளை வாங்குறது, கா ஏசி, வாஷிங் மிஷினு, பெரிய டிவி, ஹோம் தேட்ரு, இதன் மூலம் நீ உங்கள்கிட்ட சுற்றி இருக்கிறவங்ககிட்ட இருந்து மரியாதை வாங்குறது, அது ஒரு செயற்கையான வழி. புகழை பெறுவதற்கான, மரியாதை பெறுவதற்கான, உங்களை எல்லோரும் வியந்து பார்ப்பதற்கான ஒரு செயற்கையான வழி. இயற்கையான வழி இருக்குல்ல, உங்களை வியந்து பார்ப்பதற்கு, உங்கள் நீங்கள் பிறரிடமிருந்து மரியாதையை பெறுவதற்கு ஒரு இயற்கையான வழி இருக்குது. புகழ் பெறுவதற்கான இயற்கையான வழின்னா என்னன்னாக்கா இயற்கையை பற்றிய இயற்கையை பற்றி பேசுவது, இயற்கையானவற்றை பற்றி பேசுவது, உங்கள் உடம்பை பற்றி பேசுகிறது, வாழ்க்கையை பற்றி பேசுவது, வாழ்க்கையை வாழ்க்கையை பற்றி பேசுவது, அப்புறம் வந்து உடல் நலத்தை பற்றி பேசுவது, ஆரோக்கியத்தை பற்றி பேசுவது, ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்த அறிவை பிறரிடம் பேசுவது, பிறரை வழி நடத்துவது. இதன் மூலம் உங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெருமை வந்து சேரும். இது வந்து புகழையும் பெருமையும் மரியாதையும் சம்பாதிப்பதற்கான இயற்கையான வழிமுறை. அதனால் வந்து நீங்கள் எந்த வழிமுறையை நம்புகிறீர்கள்? ஏதாவது ஒரு வழிமுறையை தான் நம்பணும். அதனால் வந்து பெரிய அதனால் வந்து புகழை பெறுவதற்கான இயற்கையான வழியை நம்புகிறாங்களா, அவங்களுக்கு ஒருவேளை நிறைய பணம் கிடச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது அவர் வந்து இயற்கையான வழியை தான் நான் நம்புகிறேன், எனக்கு ஆடம்பரம், பெரிய வீடு, அதன் மூலம் பெரிய நிறைய ரெண்டு மூணு காரு, ரெண்டு மூணு டூ வீலர், நகை, ஏ ஏசி, ஃப்ரிட்ஜு, கா இதன் மூலம் எனக்கு வந்து புகழ் தேவையில்லை. மற்றவங்க இதெல்லாம் நான் வாங்கி வச்சா மற்றவங்க என்ன வியந்து பார்ப்பாங்க அப்படின்னா அந்த வியப்பு எனக்கு தேவையில்லை, அது எனக்கு தேவையில்லை. எனக்கு வந்து எது புகழை தர வேண்டுமென்றால் எனது உடல் நலத்தை பற்றிய அறிவு, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது பற்றிய ஒரு அறிவு, அப்புறம் வந்து ஒழுக்கமாக வாழ்வது பற்றிய ஒரு அறிவு, கட்டுப்பாடுடன் வாழ்வது பற்றிய ஒரு அறிவு, அன்புடன் பிறரை மதிப்பதற்கான ஒரு அறிவு. அதுதான் இயற்கையாக இயற்கையான வழிமுறை, புகழை பெறுவதற்கான இயற்கையான வழிமுறை. அப்புறம் நம்ம மற்றவங்ககிட்ட பேசணும், பிறரை வழிநடத்த வேண்டும், அதுதான் அந்த அதுதான் இயற்கையான வழிமுறை புகழை பெறுவதற்கான. அதுதான் எனக்கு தேவை. இந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்வு மூலம் புகழை பெறுகிற வழி, செயற்கையான வழிங்கிறது எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒருவேளை நிறைய பணம் கிடச்சிதுன்னா என்ன பண்ணணும்? நிறைய பணம் ஏதோ கிடைக்குது, ஏதோ ஒரு வழியில் எப்படியோ வந்து சேர்ந்துருச்சுன்னு வைங்க, நிறைய பணம். அப்போ அவங்க அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வச்சு ஆடம்பரமாக வாழ்ந்துடக்கூடாது. ஆடம்பரமாக வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த அறிவுங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். அந்த இயற்கையான அறிவு என்பது அவரிடமிருந்து மறைந்தே விடும். ஏன்னா அது அவருக்கு தோணுனா கூட அதை பற்றி பேச மாட்டார், அது அந்த அறிவே வராது. ஏன்னா அதை வந்து அவர் பெருமையாக நினைக்க மாட்டார். அதான் நிறைய பணம் வந்துருச்சு, இனிமேல் நாம் எதுக்கு மற்றவங்ககிட்ட புகழை பெறுவதற்கு நம்ம இன்னொரு வழிமுறையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், பெரிய வீடு கட்டலாம், ஆடம்பரமாக சொகுசாக வாழலாம், பகட்டாக வாழலாம், அதன் மூலம் புகழை தே தேடிக்கொள்ளலாம், இனிமேல் மற்றவங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் அது இயல்பாகவே வந்துவிடும். அதனால் என்றைக்குமே பகட்டான வாழ்க்கைக்கு போயிடக்கூடாது. ஒருவேளை இயற்கையான வழிமுறை, புகழை பெறுவதற்கான மரியாதை பெறுவதற்கான இயற்கையான வழிமுறையை நம்புகிற எளிய எளிமையானவர்கள், அவர்களுக்கு ஒருவேளை நிறைய பணம் கிடச்சிதுன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து மற்றவர்களுக்காக கொடுக்கணும், மற்றவர்களுக்கு உதவிக்காக, நல்ல விஷயங்களுக்காக செலவிட வேண்டும். எளிமையாக வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்கிறவர்களாக தன்னிடமுள்ள பணத்தை பயன்படுத்த வேண்டும். இப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நிறைய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் காமராஜர் அவ்வளோ முதலமைச்சராக இருந்து கூட அவர் வந்து என்றைக்குமே வந்து அதை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அவர் போகவே இல்லை. ஏன்னா ஆடம்பரமாக வாழ்ந்திருந்தார்னு வச்சுக்கோங்க, அவங்க அவர் வந்து மற்றவங்கள பற்றி கவலைப்பட்டிருக்கவே மாட்டார். ஒரு அன்னை தெரசா கூட அவரை நம்பி நிறைய பணம் கொடுத்தாங்க. கோடீஸ்வரர்லாம் அந்த அந்த அம்மா நம்பி நிறைய பணம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை அவங்க என்றைக்குமே வந்து ஒரு சொகுசாக வாழ்வதற்கு அவர் அந்த அம்மா பயன்படுத்தவே இல்லை, மற்றவங்களுக்காக தான் பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே வந்து எளிமையானவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒருவேளை நிறைய பணம் கிடச்சிதுன்னா அதை என்றைக்குமே அவருடைய ஆடம்பரமான வாழ்க்கைக்காக பயன்படுத்தவே கூடாது, மற்றவர்களின் நலனுக்காகத்தான் பயன்படுத்தணுமே தவிர அதை அதுக்காக தான் அவங்களுக்கு அந்த பணம் அவங்கள தேடி ஏன் வந்து சேருது அப்படின்னா அது மற்றவர்களின் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்களுக்கு அந்த பணம் வந்து சேருது. ஒருவேளை அதிகாரம் கூட அவங்கள தேடி வந்ததுன்னு வைங்க. இப்போ காமராஜர்கிட்ட அதிகாரம் இருந்தது, ஒரு நாட்டோட கஜானாவே அவர் கையில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அப்போ அவர் என்ன பண்ணார்? மக்களுடைய நலனுக்காகத்தான் அதை சிக்கனமாக செலவு பண்ணி செலவு பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய சொகுசான வாழ்க்கைக்காக அவர் என்றைக்குமே அதை பயன்படுத்தவே இல்லை. அப்போ அப்படி தான் என்றைக்குமே இருக்கணும். எளிமையானவர்களுக்கு பணம் கிடைத்தால் அதை வைத்து அவர்கள் சொகுசாக வாழ என்றைக்குமே முயற்சி செய்யக்கூடாது. சொகுசாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்வதற்கு முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்க முட்டாளாயிடுவாங்க, மூட நம்பிக்கைக்குள் மீண்டும் போய்விடும். அதனால் மூட நம்பிக்கையோடு வாழ்வதும் சரி, அறிவுடன் வாழ்வதும் சரி, அது வந்து நம்முடைய நடவடிக்கை தான் தீர்மானிக்குது. நாம் எப்படி வாழ்கிறோங்கிறத பற்றி தான், அதுதான் நம்மளை தீர்மானிக்குது. அதனால் ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிறாங்களா அவங்களுக்கு இயற்கை அறிவு இருக்காது, செயற்கையான அறிவு தான் இருக்கும். இயற்கையான அறிவுனா என்னன்னாக்கா, புகழை பெறுவதற்கு அவங்க எதை நம்புகிறாங்க, புகழை பெறுவதற்கு, மரியாதையை பெறுவதற்கு, பாதுகாப்பை பெறுவதற்கு அவங்க எதை நம்புகிறாங்க, த அறிவை நம்புகிறார்களா, பிறரிடம் பேசு பேசணும், உடல் ஆரோக்கியமாக வாழ்வது குறித்த அந்த தகவல் அறிவு அதை வந்து மற்றவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வந்து செயற்கையான வழின்னா புகழை பெறுவதற்கு செயற்கையான வழியை நம்புகிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, நிறைய நகைகள்லாம் போட்டுப்பாங்க, விலை உயர்ந்த ஆடைகளை அணிஞ்சிப்பாங்க. இதன் மூலம் சுற்றி இருக்கிறவங்க, உறவினர்கள், சுற்றி இருக்கிறவங்க இவர்களிடமிருந்து மரியாதையும் புகழையும் பெறுவதற்காக, பெருமையும் அடைவதற்காக முயற்சி செஞ்சிட்ருப்பாங்க. இது வந்து செயற்கை புகழை பெறுவதற்கான செயற்கையான வழி. அதனால் வந்து எதை நீங்கள் விரும்புகிறீங்க? எளிமையாக வாழ்ந்து ஒரு பிறருக்கு உதவி செய்வது, அப்புறம் வந்து உடல் நலத்தை பற்றி பிறரிடம் பேசுவது, உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்வது பற்றி பிறரிடம் பேசுவது, வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் வாழ்வது பற்றி பிறரிடம் பேசுவது, அந்த மாதிரி வழி தான் புகழை பெறுவதற்கான இயற்கையான வழி. இந்த ரெண்டை எளிமையானவர்கள் வந்து இயற்கையான வழியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் எளிமையானவர்கள் கிடையாது, அவங்க வந்து கடினமானவர்கள். அதனால் வந்து அவங்க வந்து எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னா செயற்கையான வழி, பகட்டின் மூலமாக பிறரிடம் புகழ் பெற ஆசைப்படுவார்கள்.